எல்லா சீசன்லேயும் எல்லா கடையிலையும் ஈஸியாக விலை குறைவாக கிடைக்கக்கூடிய பொருளில் முதல் இடத்துல இருக்கிறது இந்த கீரை தான். நாம் அது பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. எனக்கு தெரிஞ்ச கீரை வகைகளை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். அரைக்கீரை தோல் நோய்களை குணப்படுத்தும். முளைக்கீரை மலச்சிக்கலை தீர்க்கும், தேவையில்லாத கொழுப்பை கரைக்கும். சிறுகீரை சிறுநீர் பிரச்சனையை சரி செய்யும். முருங்கைக்கீரை அதிக கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால எலும்பு தேய்மானத்துக்கு நல்ல மருந்து. பாலக்கீரைன்னு சொல்கிற பசலைக்கீரை ரத்த சோகைக்கு இதுதான் நல்ல மருந்துன்னு சொல்லணும். பருப்பு கீரை பிபியை கண்ட்ரோல் பண்ணும். மணத்தக்காளி கீரை வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண்ணை ஆற்றிடும். புளிச்சக்கீரை vitamin C, vitamin B six, இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் எலும்புக்கு நல்லது. பொன்னாங்கண்ணி கண் பார்வை கோளாறை சரி செய்யும், உடல் அழகை அதிகமாக்கும். பிருங்கராஜ்னு சொல்லப்படுற கரிசலாங்கண்ணி தலைமுடி உதிர்வை தடுக்கும், தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கும். வெந்தயக்கீரை உடல் சூட்டை குறைக்கும், நீரிழிவு நோய்க்கு நல்ல மருந்து. வல்லாரைக்கீரை ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்யும். குப்பைமேனி அலர்ஜி, அரிப்பு போன்ற தோல் நோய்களுக்கு நல்ல மருந்து. தூதுவளைக்கீரை சளி, இருமல், ஆஸ்தமா நோயை குணப்படுத்தும். புதினா ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும், ஜீரண கோளாறை சரி செய்யும். கொத்தமல்லி இலை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். எல்டிஎல் கொலஸ்ட்ரால், அதாவது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து ஹார்ட் அட்டாக் வருவதை தடுக்கும். கருவேப்பிலை சமையலுக்கு நறுமணம் தரும், பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அகத்திக்கீரை பசியின்மை போக்கும், பித்த சம்பந்தமான நோய்கள் மற்றும் வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணை குணப்படுத்தும். கல்யாண முருங்கைன்னு சொல்கிற முள்ளு முருங்கை நெஞ்சு சளியை கரைக்கும், நல்ல மருந்துன்னு சொல்லலாம். பொதுவாக கீரைகளில் vitamin A, vitamin C, B complex, iron, calcium, zinc, amino acids, நார்ச்சத்துக்கள் அதிகம் இருக்குது. எல்லா நோய்க்கும் எதுக்கெடுத்தாலும் மருந்து சாப்பிட்றத விட்டுட்டு தினமும் ஒரு கீரையை சாப்பிடுங்க, அல்லது வாரத்துக்கு இரண்டு முறையாவது சாப்பிடுங்க. உணவே மருந்து.